அன்பே தெய்வம். நண்பர்களே, டிப்ளமா இன் அக்குபஞ்சர் பென்டிரைவ் மூலமாக நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டே பொறுமையாக திரும்ப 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 பார்த்து புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னால் ஹீலர் தியாகராஜன் அப்படின்னு ஒருத்தருங்க நாற்பது மணி நேர அக்குபஞ்சர் டிப்ளமா வகுப்பை ஜூம் வழியாக வீடியோ கிளாஸ் எடுத்தாருங்க. ஹீலர் தியாகராஜன் அருமையான வகுப்புங்க. நாற்பது மணி நேரம் கம்ப்ளீட் அக்குபஞ்சர் டிப்ளமா கோர்ஸில் நார்மலாக கொடுக்கறத விட ரொம்ப அதிகமான தகவல்கள் இந்த வகுப்பில் நீங்கள் இப்போ கலந்துக்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு தடவை தான் எடுத்தார். நான் தான் ஒவ்வொரு வகுப்பையும் ஐம்பது முறை, நூறு முறை, ஆயிரம் முறை எடுத்துகிட்டு இருக்கிறேன். அவர் ஒரு முறை தான் எடுத்தார். திரும்ப கேட்டதுக்கு அதான் ஒரு முறை எடுத்துட்டேனே அப்படின்ட்டார். எனவே அந்த நாற்பது மணி நேர வகுப்பை ரெக்கார்டிங் பண்ணி பென்ட்ரைவில் வச்சுருக்கிறேங்க. aammii இயற்கை அங்காடி, ஏஏஎம்எம்ஐஐ, aammii இயற்கை அங்காடிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி, இல்லைன்னா இணையதளத்தில் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் புக் பண்ணிங்கன்னா பென்ட்ரைவ் வீட்டுக்கு வந்துடும். நாற்பது மணி நேரம் திரும்ப திரும்ப பார்க்கலாம். எங்கே விட்டுருச்சோ திரும்ப பார்க்கலாம், புரியல திரும்ப பார்க்கலாங்க. அக்குபஞ்சரை, டிப்ளமா அக்குபஞ்சரை வீட்டில் அமர்ந்து உங்கள் ஃப்ரீ டைமில் நாற்பது மணி நேரத்தில் கம்ப்ளீட்டாக முடித்து விடலாம்.
அக்குபஞ்சர்னு சொல்லக்கூடியது நான்கு பரிமாணங்களில் உடலில் வந்து வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. மற்ற மருத்துவ முறைகள் வந்து உடல் அப்படின்ற ஒரு பரிமாணத்தில் தான் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனால் அக்குபஞ்சர்னு சொல்லக்கூடியது உடல், மனம், அதை ரெண்டையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அறிவு, அதையும் தாண்டிய ஒரு தெய்வீகத்தன்மை, எல்லாத்தையுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா அக்குபஞ்சர் இருக்குது. பஞ்சபூத அடிப்படையில் வந்து செயல்படுது. நம்ம உடம்புல எப்பயுமே வந்து ஒரு ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி அதனுடைய ஃப்ளோ வந்து இருக்குது. நம்ம உடம்புல வந்து இந்த ஆற்றல்கள் வந்து பல வகையான சர்க்கியூட்ஸ், மெரிடியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த சேனலில் வந்து அந்த ட்ராக்ல வந்து அந்த ஆற்றல் வந்து ஓட்டம் இருக்குது.
ம்.
அந்த ஆற்றல் ஓட்டம் வந்து இருக்கிறது வந்து சில குறிப்பிட்ட இடங்கள்ல, அதாவது ஒரு ஜங்ஷன், அந்த இடத்துல ஒரு சர்க்கியூட் பிரேக்கராகவோ இல்லை ஒரு டயோடோ ஒரு ரெசிஸ்டரோ அந்த மாதிரி வந்து ஒரு செயல்பாடு வந்து அந்த புள்ளிகளோட தன்மையில் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த புள்ளிகளை பற்றி சொல்லும்போது அந்த இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் ஒரு நாலு மில்லிமீட்டர் விட்டத்துக்கு அந்த செல்களில் ஒரு குறிப்பிட்ட தன்மையுள்ள மாற்றம் இருக்குது அப்படின்ற குறிப்பு இருக்குது.
ம். ம்.
அது வந்து உடம்புல மிக ஆழமான நுணுக்கமான பல ஏரியாக்களோட அது வந்து தொடர்பில் இருக்குது அப்படின்றது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்து அமெரிக்க ஜனாதிபதி வந்து சீன விஜயத்தின் போது அப்போ ஜேம்ஸ் ரெஸ்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் பத்திரிகைக்காரர் வந்து இங்கே வந்து சீனாவுக்கு வந்து வர்றாரு செய்திகளை தொகுக்கிறதுக்காக. முதல் நாள் வந்து அவருக்கு அப்பண்டிசைட்டிஸ்னால தொந்தரவு ஏற்பட்டு அதுக்கான அறுவை சிகிச்சை செய்யப்படுது. மறுநாள் காலையில் வந்து அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த வலி குறையிறதுக்காக அவங்க அக்குபஞ்சர் சிகிச்சையை உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க.
ம்.
அதை பற்றி அவர் வந்து திரும்ப அமெரிக்கா போன பிறகு எழுதின கட்டுரையில் வந்து அக்குபஞ்சர் ஒரு அற்புதமான வலி நிவாரணி அப்படின்னு எழுதினார்.
ம்.
இந்த கண்ணோட்டமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் ஆரம்பிக்குது. ஸோ உலகத்தில் இருக்க எல்லா நோய்களுக்குமே வந்து அக்குபஞ்சரில் கண்டிப்பாக தீர்வு இருக்குது.
ம்.
இதையும் வந்து வளர்ந்த நாடுகளே ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு நோய்த்தன்மைக்கும் நீங்கள் இன்டர்நெட்டில் போய் இந்த நோய் இது குணமாகறதுக்கான வாய்ப்பு அப்படின்றத போட்டிங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய நோய்களுக்கு வந்து மருத்துவங்கள் வந்து இதுக்கு முறையான சிகிச்சை இல்லை அப்படின்றத வந்து வெளிப்படையாகவே சொல்கிறாங்க வந்து.
ம்.
ஆனால் நீங்கள் நெட்டில் வந்து போய் தேடுனீங்க அப்படின்னாக்கா இதற்கான சிகிச்சை முறை அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எல்லா மருத்துவ முறையிலையும் அது குணமாகறதுக்கான சதவிகிதம் எவ்வளவு இருக்குது அப்படின்ற ஒரு கருத்து கணிப்புகள் அவங்க எடுத்தது, வளர்ந்த நாடுகள் எடுத்ததெல்லாம் வந்து இருக்குது.
ம். ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா அலோபதிக்கு வந்து ஒரு பத்து சதவிகிதம் தான் நோய்களை குணப்படுத்துகிற தன்மை இருக்குது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
இது என்னோட கருத்து கிடையாது, நெட்டில் இது கிடைக்குது, சரிங்களா? அதே மாதிரி ஆயுர்வேதா, சித்தா, ஹோமியோபதி இதுங்க எல்லாருக்குமே ஐம்பதுலேருந்து அறுபது சதவிகித குணப்படுத்துகிற தன்மை இருக்குது அப்படின்றது அவங்களுடைய அறிக்கை.
ம்.
அக்குபஞ்சரை பொறுத்த மட்டும் தொண்ணூறு சதவீதம்.
ம்.
இந்த தொண்ணூறு சதவீதம் அவங்க எடுத்த அறிக்கையை எப்படி அப்படின்னாக்க, உலகத்தில் எல்லா மருத்துவ முறைகளும் குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு கைவிட்ட நூறு பேரில் தொண்ணூறு பேரை முழுமையாக குணப்படுத்தினதான் அக்குபஞ்சருக்கான ரெக்கார்டு.
ம்.
நண்பர்களே, டிப்ளமா இன் அக்குபஞ்சர் இந்த பென்ட்ரைவ் வேணும்னா ஏஏஎம்எம்ஐஐ டாட் காமுக்கு நீங்கள் வந்து அங்கே ஆன்லைன் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடலாங்க. இதன் கட்டணம் ஆறுநூறு ரூபாய். வெறும் ஆறுநூறு ரூபாயில் நாற்பது மணி நேர வீடியோவை நீங்கள் டிப்ளமோ வகுப்பை கற்றுக்கொள்ளலாம். அருமையான ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம், கற்றுக்கொள்ளுங்கள், செல்ஃப் ஹீலிங் செய்யுங்கள், உங்கள் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களுக்கும் சிகிச்சை கொடுங்கள். அக்குபஞ்சர் ஒரு அருமையான சிகிச்சை. சுயசார்பு வாழ்க்கையில் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு சிகிச்சை அக்குபஞ்சர். தாந்திரீக தாம்பத்தியம் ஒரு மாத வகுப்பு, ஜூன் மாதம் ஃபுல்லாக ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரைங்க. தாந்திரிக தாம்பத்தியம் ஒரு மாத ஒன் மந்த் கோர்ஸ் நடத்துகிறதா திட்டமிட்டிருக்கேங்க. ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏற்கனவே தாந்திரிக தாம்பத்தியம் ஜூம் வகுப்புல கலந்துக்கிட்டவங்க இந்த ஒரு மாத கோர்ஸுக்கு வெறும் நூறு ரூபாய் கட்டணத்தில் நீங்கள் கலந்துக்கலாம். ஆக்சுவலாக ஃப்ரீயாக தான் கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேங்க. இருந்தாலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அந்த இன்வால்மெண்ட் வரணுங்கிறதுக்காக ஒரு மினிமம் நூறுரூவா சார்ஜ் வச்சுருக்குறேங்க. தாந்திரிக தாம்பத்தியங்க ஏற்கனவே லெவல் ஒன்று நடத்தினேன், எட்டு நாள் வகுப்பு, ஒரு ஆயிரம் ரூபா ஃபீஸ். ரெண்டாவது லெவல் ரெண்டுன்னு பதினோரு நாள் நடத்தினேங்க, அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா ஃபீஸ் வச்சுருந்தாங்க. இப்போ லெவல் த்ரீ அப்படின்னு ஒரு அஞ்சு நாள் கிளாஸ் நடத்த போகிறேங்க. இந்த level one, level two, level three மூணுமே சேர்த்து ஒரு மாத கோர்ஸுங்க.
ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்க வெறும் நூறு ரூபாய்க்கு நீங்கள் புக்கிங் பண்ணி ஒரு மாதம் ஃபுல்லாங்க, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும். அப்போ என்ன பண்ணுவேன்னா, ஏற்கனவே எட்டு நாள் வகுப்பு நடந்துச்சு இல்லைங்களா, அந்த வீடியோவை ரீடெலிகாஸ்ட் பண்ணுவாங்க முதல் எட்டு நாளைக்கு. அப்புறம் பதினோரு நாள் நடந்துச்சு லெவல் டூ, அது ரீடெலிகாஸ்ட் ஆகும். அதுக்கப்புறமா அஞ்சு நாள் புதுசாக லெவல் த்ரீ நடத்துவேன். ரெண்டு நாள் கேள்வி பதில், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிளாஸ் கிடையாது. அப்போ ஜூன் மாதத்தில் திங்கள் முதல் சனி வரை மாதம் ஃபுல்லாக சண்டே மட்டும் கிளாஸ் இல்லை. மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை ஒரு மாதம் கோர்ஸுங்க, கம்ப்ளீட் சிலபஸுங்க. அதுக்கப்புறம் கோர்ஸ் இல்லை, அவ்வளோதான், கம்ப்ளீட் எல்லாமே கவர் பண்ணியாச்சு. அறுபத்தி ஒன்பது உச்சகட்டங்கள் கம்ப்ளீட்டாக சொல்லித்தரப்படும், ஒன்று விடாமல் அறுபத்தொம்பது உச்சகட்டங்கள், அறுபத்தி ஒன்பது சூத்திரங்கள், அறுபத்தி ஒன்பது உணர்வுகள், அறுபத்தி ஒன்பது பயிற்சிகள், அறுபத்தி ஒன்பது கேள்வி பதில்கள், அறுபத்தி ஒன்பது டிப்ஸ் உதவி குறிப்புகள், அறுபத்தி ஒன்பது சிற்ப சூத்திரங்கள், அறுபத்தி ஒன்பது விரல் வித்தைகள், அறுபத்தி ஒன்பது லிங்க வித்தைகள், நூறு லவ் மேக்கிங் பொசிஷன் காதல் நிலைகள், விந்து கட்டுப்படுத்தும் கலை, சுய இன்பம், தனியாக வாழும் பெற்றோர்களுக்கு ஆலோசனை, எப்படி நமது துணையை தேர்ந்தெடுப்பதுன்னு கம்ப்ளீட் சிலபஸுங்க. One month course. நண்பர்களே, தயவு செய்து இந்த வகுப்பில் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். இது அனைவருக்கும் தேவையான ஒன்றுங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற யாராக இருந்தாலும் இதை கற்றுக்கணுங்க. நம்ம நாட்டில் மட்டும்தாங்க இதை சிலபஸில் கொண்டு வரல. யூரோப் நாட்டில எல்லாம் பள்ளிக்கூடத்தில் சொல்லித்தராங்க இதெல்லாம். இங்கே வந்து எது தேவையோ அது எல்லாம் மறைக்கப்பட்டது. தாந்திரீக தாம்பத்தியம் தயவு செய்து கலந்துக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையே மாறிடும், மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு ஏற்படும். இது யாருமே ஓப்பனாக சொல்லிக் கொடுக்காத ஒரு சப்ஜெக்ட்டுங்க. எனவே தயவு செய்து கலந்துக்குங்க. நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் கண்டிப்பாக அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. நமது முன்னோர்கள் எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம தாங்க அதெல்லாம் வந்து மறந்துட்டோம், யாருக்கும் சொல்லித்தரல, யாருக்கும் அந்த துணிவும் இல்லைங்க. நண்பர்கள் கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four two four five two five zero eight, nine eight four two four five two five zero எயிட்டுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லைன்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப் வெப்சைட்டில் போய் நீங்கள் பாருங்கள். நண்பர்களே, ஜூன் மாதம் தந்திரா மாதம், வாருங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், பரவசம் அடையுங்கள். இப்படிக்கு healer baskar.